omsairam. ஸ்ரீதிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாய்நாதன் தரிசனம். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணத்தில் மனதில் நீ என்ன சிந்தித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அப்படியே கூறுகிறேன். முதலில் நீ கேள், பிறகு நீ அழுது விடுவாய். என் அன்பு தங்கமே, சாயிருக்க பயம் எதற்கு? ஒரு எண்ணத்தில் தான் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய் என்று எதற்காகவும் நீ முன்வைத்த காலை பின்வைக்காதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்க வேண்டாம் என்று நான் பல முறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். யாரிடத்திலும் உன் விஷயங்கள் அனைத்தையும் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். முக்கியமாக வாக்குவாதம், அதைத்தான் சொல்கிறேன். எக்காரணம் கொண்டும் செய்து விடாதே. வாக்குவாதத்தை வாக்குவாதத்தில் ஈடுபட விட்டா விடாதே. உன்னை நினைத்து நானும் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டம் ஒன்றாய் இரண்டாய் எடுத்துச் சொல்வதற்கு நிச்சயமாக அனைத்திற்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதிற்கு வரும் துன்பங்கள், கஷ்டங்கள், துயரம் எல்லாம் எக்கச்சக்கம். மேலும் அந்த கஷ்டங்களை எப்படியெல்லாம் சமாளிக்கப் போகிறாய் என்ற மன அழுத்தத்தில் ஒரு பக்கம் குமரி அழுது கொண்டு இருக்கிறாய். என் குழந்தையே, அதற்கான நிவர்த்தியை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்று சிந்தனை இருந்தால் மட்டுமே இது உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் துன்பங்களை எல்லாம் தாண்டி உன்னால் செல்ல முடியும். உன்னுடைய கோரிக்கைகளை என்றுமே நான் நிராகரித்தது கிடையாது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை அழித்துவிடு. இதோ உனது நிழலாக உன் சாயப்பா இருக்கிறேன். அதேபோல் நான் உன்னை எந்த ஒரு நொடி பொழுதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்றால் உன் நிழலாகத்தான் நான் இருந்து கொண்டு இருக்கிறேன் அல்லவா? துணை கிடைத்துவிட்டால் எதற்கும் நீ கவலைப்படக்கூடாது, கலங்கப்படக்கூடாது. நீ ஆகாயத்தை எட்டி பிடிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உன்னுடைய வேண்டுதல்கள் இந்த நிமிடத்திலிருந்து எல்லாம் பலித்துவிடும். மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக வைத்து கொள்ளத்தான் வேண்டும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம் இருக்கும். நம்பிக்கையோடு செயல்படு. நீ செய்யும் காரியங்கள் எல்லாம் வழிகள் இல்லாமல் வாழ்க்கையை கையாள முடியுமா என்ற ஒரு தருணத்தில் தான் நீ எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு தான் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும். என் குழந்தையை, வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வரும் அத்தனையும் நிரந்தரமில்லை, அனைத்தும் மாயைதான். ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் அது வேறொருவருக்கு. எனவே கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. புரிகிறதா நான் சொல்வது? உனக்காக நல்ல காலம் தொடங்கிவிட்டது. என் செல்ல பிள்ளையே, நல்ல முறையில் வாழப்போகிறாய்.
கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. நல்ல சூழல் உனக்கு அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் நிச்சயமாக கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. நல்ல வழி பிறந்து விட்டது. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் நிலைகள் எல்லாம் மாறிவிட்டது. மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? நீ இன்னும் சிறிது காலம் எல்லாவற்றையும் சகித்து கொண்டுதான் போக வேண்டும். நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்று நீ புலம்புவது இந்த சாய் காதில் கேட்கத்தான் செய்கிறது. சற்று பொறுமையாக இரு என் குழந்தையே. சற்று நீ பொறுமையாக இருக்க வேண்டும். நீயே எதிர்பார்க்காத நிலையில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போகப் போகிறாய். இது இந்த சாயின் சத்திய வாக்கு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சோகம் துன்பம் எப்பவுமே தொடராது. என் மேல் பரிபூர்ண நம்பிக்கை வைத்து என் நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டே இரு. நீ வேண்டியதெல்லாம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சிறப்போடு வாழ ஆசீர்வதிப்பேன். எல்லா வழிகளிலும் தீமையே தொடங்க நெருங்க விடாமல் பாதுகாத்து வளையமாகத்தான் நான் இருப்பேன். நீ நிச்சயமாக உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய். பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்துவிடும். என் குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் சுற்றி இருக்கும் சகலமானவர்களை பற்றி உனக்கு எப்போதுதான் புரிய போகிறது? நான் ஒன்று சொல்லட்டுமா என் குழந்தையே? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்? அதே போல்தான் ஏன் சின்ன சின்ன விஷயத்தை கூட பெரிதாக நினைத்து நீ நிம்மதி இல்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான், அதன் வெளிப்பாடாக நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகள் தான். நீ செய்வது தெரியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகிறாய். அப்படிதான் மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களிடம் அவர்களுடைய அன்புக்காக நீ ஏங்காதே. கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய் ஏன்? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போகும். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ அந்த இடத்தில் இந்த சாய் உன் கூடவே தான் இருப்பேன். அதை முதலில் மனதில் வைத்துக்கொள். என் மேல் முழு நம்பிக்கை வைத்து உன் காரியங்களில் செயல்படு. உன் மனக்குமுறல், உன் அழுகை இவை அனைத்தும் எப்படி காணாமல் போகிறது என்பதை நீ பார். உனக்கு உறுதுணை.